திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குருபூஜை விழா சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறையில் பதினான்காம் நூற்றாண்டில் குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளால் தோற்றுவிக்கப்பட்ட தொன்மையும் முதன்மையுமான சைவ ஆதீனம் அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனத்தின் இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானமாக அருளாட்சி செய்த சிவபிரகாச தேசிகன் பரமாச்சாரியா சுவாமிகள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கார்த்திகை சதயம் நாளில் பரிபூரணம் அடைந்தார். தொடர்ந்து ஆண்டுதோறும் கார்த்திகை சதயம் திருநாளில் இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குரு மூர்த்தத்தில் குரு பூஜை நடைபெறும். இவ்வாண்டு கார்த்திகை சதயம் திருநாளான திருவாவடுதுறை மறைஞான தேசிகர் தபோவனத்தில் அமைந்துள்ள இருபத்தி மூன்றாவது குருமூர்த்தி சிவபிரகாச தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் குரு பூஜை விழா நடந்தது. குரு பூஜையை முன்னிட்டு இருபத்தி மூன்றாவது குருமூர்த்திகளின் குரு மூர்த்தத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் செய்து வைத்தார். தொடர்ந்து குரு மகா சன்னிதானம் குரு பூஜை நூல்களை வெளியிட்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.
தன்னுடைய உரையிலே சிறப்பு நல்ல அருமையான உரை நிகழ்த்தினார்கள். பல தம்முடைய அடியார்களாக இருக்கின்றவர்கள் மட்டும் தெரிந்த நம்முடைய ஹரம பார்வதி.
செல்லுகின்றார்கள். ஹரஹர பார்வதி பதையே. தென்னாடு. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சன்னிதான் அவர்கள் நம்முடைய தென்மண்டல மேலாளராக விளங்குகின்ற ராமச்சந்திரன் வாழ்த்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மகாலிங்க சுவாமி திருக்கோயில் கண்காணிப்பாளர், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குருமகா சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்திய நம்முடைய சொற்பொழிவாளர்கள்.